ாமங்களை வசந்த நவராத்திரியனுடைய மூன்றாம் நாள் பூஜையிலே கலந்து கொண்டு அம்மையை பூஜை செய்து அவள் அருளை பெறுவதற்காக இங்கே குழுமி இருக்கிறோம் நாம் ஆரம்பிக்கும் பொழுது பிராமண ஆவிகள் செய்யும் இடையூறில் இருந்து காப்பு கொண்டு சொல்லி நம்ம ஆரம்பி இது ஏன் சாமி அங்கேயே திருவையார் ஐயாரப்பன் கோயிலுக்கு போயிருந்தப்போ அந்த பிராமண ஆவி எனக்கு செய்த இடையூறும் அது வந்து எப்படி ஒரு சிவனடியார் இல்லை சிவபூத கணம் இல்லை சிவபூத கணநாதர் பேர் எனக்கு தெரியல இல்லை நந்தி அதிகார நந்தி யாருன்னே தெரியல ஆனால் அவ்வளோ அழகான உருவம்தான் ஒரு அதட்டல் போட்டு அந்த ஆவி விளக்கிட்டு நீங்கள் வாங்குறது இல்லைன்னு சொன்னது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் இது எல்லாமே நம்பிக்கை அடிப்படையில் என்னோட தொடர்ந்து இருபத்தைந்து வருடங்களாக வருகிறவர்களுக்கு நான் சும்மா நாங்காட்டியும் என் ரீல் சுத்த மாட்டேன்றது தெரியும் நல்லாவே புதுவாக இந்த நிலையில் இருக்கிறவங்க வந்து ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் தான் வெளியில் சொல்லும் ஏன்னா கடவுளுக்கும் பக்தனுக்குள்ள உறவு என்பது கணவன் மனைவி உறவை விட ஒரு ஆழமான ஒரு உறவு அதை வந்து பச்சை பச்சையாக எல்லாருக்கும் சொல்லி எல்லாரும் விமர்சனம் பண்ணுற அளவுக்குலாம் எந்த ஒரு குடும்ப பெண்ணும் செய்ய மாட்டாள் அதே போல தான் இது அதனால் இதையே பார்க்குறோன்னு அந்த கமெண்ட் அடிக்கிறது பார்க்கும்போது இதையே நம்ம இன்னும் குறச்சிக்கணும் அப்படின்னு இருக்கிறது ஆனால் முக்கியமானது சொல்ல வேண்டியது இருக்கிறது ஏன்னால் பிரம்மேந்திரர் சொல்லியிருக்கிறார் நம்ம சொல்லலைன்னா மற்றவங்களுக்கு தெரியாது அந்த வருடத்தில் ஒரு முறை சொல்லணும் தற்பெருமை கிடையாது அப்படி இல்லைன்னா மொத்தம் மிஸ்பிஹேவ் பண்ணுவான் கேட்டால் எனக்கு தெரிஞ்சு நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு அது இதிலே கூட இருக்கிறதுன்னு சொல்கிற தொல்காப்பியத்தில் கூட இருக்கிறது ஒரு அரசன் ஏதோ ஒரு அவசர வேலையோ ஒரு கிராமத்தை க்ராஸ் பண்ணுறான் அப்போது எல்லாருக்குமே அரசனை பார்த்துருக்க மாட்டாங்க அப்போ நான் இந்த நாட்டு அரசன் அவன் சொன்னாதான் உடனடியாக அந்த ஊர் மக்கள் அவனுக்குரிய மரியாதை கொடுத்து சரியான உதவி செய்வாங்க அப்படி இல்லை நம்ம தற்பெருமை நம்ம பாட்டு உடனே அது போக அவர் போனேன் அப்படின்னா அரசனுக்கு கொடுக்குற மரியாதை கொடுக்க மாட்டாங்க அதுக்கப்புறம் ராஜதண்டனை காலம் அவங்க ஏன் அரசியலையும் வந்து ஒருத்த கம்மன் தேடி போய் சரக்கு கஷ்டி வந்து கூட திட்டுவோம் அதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தொல்காப்பியம் என்ன சொல்லுது அது தற்பெருமையில வருடத்துமையாக சொல்லணும் இதெல்லாம் குரு அதை சொல்லியிருக்கிறார் நல்லா சொல்லணும் அதுவே நான் ஒரு நாள் கழிச்சு தான் மெதுவாக தான் சொல்லணும் முற்பிறவையும் தெரிந்து கூட நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் அதை சொன்னேன் பத்து வயசுலேயே தெரிந்தால் கூட நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் அதையே சொல்கிறேன் ஏன்னா அது கன்ற விஷயலாகவும் பிரபலமான பிறவிகள் அதெல்லாம் அதே போல் தான் இதெல்லாம் அப்போது அந் அப்போ அந்த அருள் செய்தவர்களுக்கு என்னதான் மதிப்பு இல்லையா பாப்பான் கம்மன்ட்டு பயந்துங்கன்னு கம்முன்னு இருக்கணுமா பாப்பாரா நாத்திகம் தான் ரொம்ப டேஞ்சரான நாத்தி நீங்கள் சொன்னீங்க நாத்திகைவாதி வந்து எல்லாத்தையும் மறுத்துடுவான் சாமி இல்லை பூமி இல்லை கடவுள் இல்லைன்னு எல்லாத்தையும் மொத்தமாக மறுத்துடுவான் சராசரியாக ஆனால் பாப்பாரா ஆத்தி நாத்திகம் இருக்குது தான் அது ரொம்ப டேஞ்சர் அது என்னென்ன பாப்பானுக்கு சாதகமாக இருக்கிற பொய்யெல்லாம் ஏற்றுக்கணும்வான் அவனுக்கு பாதகமாக இருக்கிற உண்மையெல்லாம் பொய்யின்னு நம்ம ரிஜெக்ட் பண்ணணும்னு இருப்பான் இந்த மாதிரியான மென்டாலிட்டியில் இருக்கிறவன் ஒரு நாள் ரெண்டு நாளில் மூவாயிரம் வருஷம் அப்படி தான் இருக்கிறான் அப்படி இருந்து அதில் தான் அவன் வெற்றிகரமாக பொய்யை நிலைநாட்டி கொண்டு சமுதாயத்தில் அவன் ஒரு தெய்வீக ஜாதி மாதிரியும் அவங்கள வந்து தேவ சமூகத்தினர்னே இருக்குது பைபிளில் தேவ சமூகத்தினருக்கான அப்பம் அதை எடுத்து டேவிட் எல்லாருக்கும் கொடுத்தாரேன்னு ஏசி கேட்குறாரு அந்த பசி தான் முக்கியம் அவனுக்கு அதெல்லாம் பார்க்கக்கூடாது பசின்னு வந்துட்டால் தேவ சமூகம் அப்போது கூட எடுத்து எல்லோரும் கொடுக்குறாரு சர்ச்சில் வந்து அப்படி அப்போ அந்த காலத்துலேருந்து இவனுங்களை தேவ சமூகம் ஜாதி நிதன்ற மாதிரி எஸ்டாப்ளிஷ் பண்ணினே வர்றது தான் இவங்களுடைய இயல்பு சரி அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்தா இல்லை இருந்தடா நல்ல சந்தோஷம் தான் இல்லையா ஒரு அது ஒரு மூணு சதவீத மக்கள் அப்படியே தெய்வீகமாக வாழறாங்க அப்படியே அவங்க தெய்வம் அப்படியே தெய்வர்கள் கூட நடுவில் நம்ம கச்சடவாக வாழறோன்னா கூட இது அவங்களாம் நம்ம தெய்வீகமாக வாழறாங்களடா அப்படியே சந்தோஷப்பட்டுக்கலாம் ஆனால் பார்த்தா ஒஸ்ட் ஃபெல்லோஷம் ஒஸ்ட் இடியட்ஸ்ன்றமாரி ரொம்ப மோசமான கும்பலை அப்போ திருமலர் போல இறைவனை உடந்த சித்தர்கள் மட்டும்தான் மூட பிராமணன் சொன்னாங்க அவங்க மட்டும்தான் மூட பிராமணன் அவங்க மட்டும்தான் தான் கிட்ட சத்தியம் இருக்காது சொல்லிட்டு போயிட்டாங்க அவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அதை புரிஞ்சுக்கொள்வாங்க அவனுக்கு அதை பற்றி கவலை கிடையாது பெரும்பான்மையான மக்கள் பாமர மக்களாக இருக்க அவங்ககிட்ட பொய்யை பரப்பி நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணி போயினார் அதனால் இவன் புதிதாக வருகிற மகான்களும் இவனுங்க கிட்டே பார்த்தோன்னா தயங்குகிறாங்க ஏன் என்ன ஜனங்களை வந்து அவன் பக்கம் இழுத்து வச்சுப்பா இயேசு வந்து அந்தளவுக்கு போராடினாரு ஆனால் ஜனங்கள் கூட சேர்ந்துன்னு தான் அவரை கலலட்சி புரியுதா அந்த மாதிரி மாற்றி வச்சுக்கிறானு அது என்ன காரணம்னு பார்த்தா இப்பொழுது இருக்கிற அந்த பிரிமேட்டிவ் ஜூஸ் அவங்க தான் சொல்கிறாங்க இந்த சைலண்ட் பீராடா ஸ்பிரிச்சுவலிசம் பெரிய மகான் வந்திருக்க மாட்டாங்க அவங்க வந்து நானூறு ஆண்டுகள் அங்கே சைலண்ட் பீரியடில் இவனுக்கு எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டோன்னா அப்புறம் இயேசு வந்து சொன்னோம் ஏசு சொல்கிறது ஏற்றுக்க மாட்டேன் ஏன்னா நானூறு வருஷம் பொய்யாது அந்த மாதிரி ஆயிடுச்சு இது மாதிரி தான் பண்ணுவோன்னு இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகம் இங்கே ஆயிரம் வருஷம் ஆயிரத்தி எழுநூறு வருஷம் போய் ஜனங்கள் ஏற்றுக்கு வாழ வச்சுட்டோன்னே அவன் சொல்கிறது தான் கேட்பான் அதனால் இவ்வளோ இருக்கிறதா இதில் ஒரு அதிர்ஷ்ட என்னென்னா நாம் சொல்கிறது கேட்குறதுக்கும் ஒரு சிறிய காலவில் எண்ணிக்கையில் மக்கள் இருப்பாங்க அந் அந்த ஒரு அதிர்ஷ்டத்தில் தான் அதெல்லாம் போகிறாங்க அதனால் இந்த பிராமணாவை அதட்டினது அவன் பிறட்டினது இதுக்கெல்லாம் ஆதாரமே கிடையாது எப்படி ஆதாரம் பண்ண முடியாது பாப்பாவும் புழு அதனால் அது சா சாதுரியமாக பாப்பாவும் புழுற புழுதெல்லாம் அதுக்குள்ளும் ஆதாரம் கேட்கப்படாது படம் ஆதாரம் கேட்கக்கூடாது அவன் புழுவிடுவான் அந்த புழுவியெல்லாம் எல்லாம் இறக்கிடுவான் நாம் சொல்கிற உண்மைக்கு இன்னும் ஆதாரம் சும்மா உட்றாரு கவக்கதையாக உட்றாரு எப்படி புரியுத நீங்கள் எங்கிட்ட வர நீங்கள் சரியான அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கணும் பிராமணம் இப்படி தான் திருமூலர் தான் நாம் அது திருமூலர் திருமணத்திலே சிலதெல்லாம் கலந்துட்டாங்கன்றாங்க அப்புறம் அதுலேயே வந்து அந்தனர்கள் நான் அவர் சொல்கிற உயர்வெல்லாம் பாப்பானுக்குன்னு திருப்பிக்கணும் பாரு பிராமண பற்றி சொல்கிற அப்புறம் டக்குன்னு அதை திருடுறது அப்படியே அந்தனன்ற வார்த்தையை பிராமணன்ற வார்த்தைக்கு திருடிக்கிறது புரியுது அப்புறம் ஏன்டா பிராமணம் பொய்யன் ஏன்டா சொன்னார் இன்னொரு இடத்துல ஒரே திருமூலர் ரெண்டு இடத்துல அந்தனர்கள் பிராமணர் உயர்ந்தவர்கள் இன்னொரு பக்கம் பா பிராமணன் சத்தியம் இல்லாத இருப்பான் அப்படி சொல்லும் அப்படிலாம் கிடையாது என்னென்னா அந்த அந்தனர் தகுதி சொல்லுது அதையும் திருட்டீங்கன்னா எங்களை பாரு இவ்வளோ சரி சொல்லிக்கோ அது மாதிரி இருக்கிற நீனா இல்லை இல்லையா நடு நின்றார்கள் ஆவது உண்ட பராபுராணி ஒருபால் கோடாமை சாண்ட இதெல்லாம் இருக்கு நடுவில் நின்று ஒரு நான் பிராமியன் சொல்றாரு எடுத்தோன்னு நான் போய் சொல்ற புழு ஏமாத்தர முடியும் கடை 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 நின்று தெரியதா ஏன் ஜாதி ஆதரிக்கல அதனால இந்த மாதிரி கேவலமாக இருந்துக்கினே இவங்களை தெய்வ ஜாதி தேவ சமூகம் யார் ஒத்துப்பா இப்போ வர இனிமேல் வர சமுதாயத்தில் கொஞ்சம் மக்களாவது இவங்களை புரிந்து கொண்டு இவங்கள வந்து ஒதுக்க தெரிந்து கொள்ள வேண்டும் அதை தான் நாங்கள் பாடுபாடு யார் நாங்கள் நான் பிராமணரான பிரம்மேந்திரர் இல்லையா விதி விளக்குகளாக ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து அவர் தான் என்னை உருவாக்கினது அவர் தான் நான் பிராமணனை தொட்டே நீ பிராமணாக கண்ண முன்னே சப்போ பண்ணாதான் உனக்கு நன் அணியாமே உனக்கு தெரியறேன்னு பதினஞ்சு வருஷம் முன்னாலே எங்கள் ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் பிராமியன் ஹெட் மாஸ்டர் எனக்கு என்னென்னா கொடுமை பண்ணார் எனக்கு அப்படியே காட்டுறாரு அன்னைக்கு நான் உனக்கு அருள் செய்கிறேன் உனக்கு தெரியும்ன்றார் அன்னைக்கு இரவு பார்த்தா காணொல கம்ப்ளீட்டாக ஓடுது எனக்கு ஸ்கூல் ஃபஸ்ட்டு வராத அளவுக்கு என்ன எப்படிலாம் அடிச்சார் அவருன்ட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அந்த மாதிரி அந்த இறைவனை உணர்ந்தவர்கள் அந்த பிரம்மேந்தர் போல் ஒருத்தர் ரெண்டுமே அவங்க பின்னால் போய் நின்றுக்குன்னா எங்கள் பிராமணராக்கும் திரும்ப அப்படியே புரியுதா மோசமான கும்பல் அது நல்லவேளை நான் பிரம்மேந்திரிட்ட போனவேன் மொத்த பிராமண சமுதாயமான விருப்பாமல் சரியாகவும் இருந்தேன் அதே நேரத்தில் அவர் எச்சரிக்கையினால் பிரித்து தனியாக வளர்த்தாரு தேரணவுனே இங்கேயே வந்து ஆசீர்வாதம் செய்யணும் உங்களுக்குலாம் தெரியும் இல்லையா அந்த வளவனூரில் இடத்துல பேசும்போது என்ன சொன்னார் என்னை பற்றி சொன்னதெல்லாம் நான் அதை பற்றிய சொல்லவே இல்லை ஏன்னா என்ன சொன்னார் வளவனூர் மக்களுக்கு இறைவனே அமர்ந்து உங்களுக்கு பாடம் நடத்தி கொண்டு இருக்கிறான்னு சொன்னாரா இல்லையா மண்டபத்தை கூட்டி வளவனூர் மக்களுக்கு சொன்னாரா இல்லை இங்கே இந்த இடத்துல தாசர் வந்து உங்களுக்கு பாடம் எடுப்பது இறைவனே உங்களுக்கு பாடம் எடுக்கிறார்னு சொன்னார் அப்புறம் அது எங்கடா எடும கொட்டுறது அதை பாருங்க அந்த பழைய வீடியோவில் இருக்கு அந்த வீடியோவில் இருக்கு சாமிகளுடைய விஜயம் போட்டு குரு விஜயம் போட்டு இருக்குது அதை பாருங்க அந்த இதில் பேசந்து அது இருக்குது அப்ப நான் இதெல்லாம் சொல்லத்தான் செய்யணும் இப்போ அன்றைய தானே சொட்டணிக்கரை பகவதி அம்மை எப்படி மகரிஷி வரணும்னு சொன்ன சொன்ன நேற்று இன்றைக்கி எளிமையாக இப்போ ரொம்ப நேரம் ஹவர் ஸ்பீச்லாம் இல்லாமல் எளிமையாக ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் ஒரு ஒரு இது சொல்லலாம் இன்றைக்கி என்ன சொல்லணுன்னு அன்னைக்கு வகுப்பு எடுக்க தவ இல்லை ஏன்னா இந்த எனக்கு வைக்கிறாங்க இல்லையா அரிசி எல்லாம் நானே தான் சமைச்சு சாப்பிட்றேன் ஹோட்டலில் சாப்பிட்லாம் இருந்தாலும் அது ஒத்துக்குமானது மற்றவங்க சமைச்சதும் எனக்கு அந்த வைப்ரேஷன் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது அதனால் சமைச்சு கொடுத்து சாப்பிடவும் முடியல அந்த அரிசி வந்து பூச்சி பிடிச்சிடுச்சு உங்கள் இன்ஃபர்மேஷனா சொல்கிறேன் இந்த ஒரு நாலு ஏக்கர் எடுத்து அதை குத்தைக்கு பயிர் செஞ்சோம் என்னுடைய சொந்த காசு ஒன் லேக் செலவு பண்ணி அதை செய்ய வச்சு அந்த அறுவடை எடுத்து வந்து மூட்டை அடிக்க வச்சிருக்கு அந்த நிலத்த வாங்கலான்னு இருந்தோம் அதுக்குள்ளே தாத்தா நிலம் வந்து கரையும் அவ்வளோ அட்வான்ஸ் வரைக்கும் கொடுத்தாங்க அப்புறம் அவங்களையும் ஒத்துக்கினு அது நேரத்தில் செய்ய முடியல அப்படின்னு அதுவரையும் நீங்கள் செஞ்சீங்கன்னாங்க சரி வாரத்துக்கு மாதிரி குத்தகை மாதிரி கூட பண்ணோம் அது ஏன் சொல்கிறேன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாவது சொல்லணும் ஜனங்களுக்கு தெரியணும் அந்த அரிசின்றதும் இதுன்றதும் நம்ம நானே மறந்துட்டு அப்புறம் நம்ம பசங்க தான் சொன்னாங்க சாமி உங்கள் காசு தான் ஒன் லேக் போட்டு நம்ம அந்த நாலு ஏக்கர் பயிர் செஞ்சோம் விற்க வேணான்ட்டிங்க அப்படியே ஸ்டாக் பண்ணிவிட்டு அன்னதானத்தை யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுதான் சொல்லி முடியுங்க அவங்களே சொல்கிறாங்க அதுக்காக ஒரு லைட்டாக ஒரு ஹிண்ட்டு கொடுத்து தான் ஆகணும் வேறு வழிகாடு நிறைய ஜனம் வந்துவிட்டு அப்போ ஒன்றும் செய்ய முடியாது காசு உங்க காசு எல்லாம் எவ்வளோ பேர் கனவுல சொல்கிறாங்க பத்தாயிரம் பேருக்குறாங்க சமைச்சிங்க பத்தாயிரம் பேருக்கு நான் என் காசு அந்த சாப்பாடு போடுவேன் இல்லையா அப்போது வசதியானவங்களுக்கு வரைக்கும் பார்த்து பார்த்து அது அப்படி தான் செய்ய முடியும் இப்போது அந்த மாதிரி அந்த அரிசி எனக்கு வச்சுருந்தாங்க இப்போ என்ன ஆச்சுக்கோ அது கொஞ்ச நாள் கழிச்சு பூச்சி பிடிச்சி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் குத்திக்கிறாங்க நெல் குத்திக்கிறாங்க பூச்சி பிடிச்சிச்சு அதை ஒரு ரெண்டு நாளாக ரெண்டு மூணு நாளாக அந்த பூச்சி பூச்சி அரிசியே நான் பண்ணி சமைச்சி சாப்பி சாப்பிட்டுட்டேன் அப்போ நேற்று அரிசி காலஞ்சோன்னா பார்த்தா சின்ன சின்ன மண்டங்க நிறைய இருக்குது எல்லாம் என்னடா இது இந்த அளவுக்கு இருக்குது நம்ம பசங்க கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சது தான் அப்பாவிங்களாம் இருப்பாங்க ஆனால் அறிவாளிங்களா இருக்க மாட்டாங்க எனக்கு இது நான் என்ன அதுக்குள்ளே ஒன்று ஃபோன்லேயே பேசி சாமி வேறு அரிசி மாற்றி எழுதிட்டாங்கன்னு தப்பா சொல்லிடுச்சு ஃபோன்லேயே கேட்டு ஃபோன்லேயே மாற்றி ஏன்னா மாற்றி வேறு வச்சுட்டாங்கன்னு நினச்சி நான் ரெண்டு நாள் சாப்பிடுவேன் என்னடா நான் அப்புறம் கூப்பிட்டு விட இன்னும் இல்லை சாமி இன்னும் ரெடியாகலை வெளியில் வாங்கி தான் சரி அதை விடுங்க நான் எதுவும் சொல்ல வந்தேன்னா இந்த ரெண்டு நாளாக நான் இந்த பூச்சி அரிசி சாப்பிட்றேன்ல அப்போ இந்த பிராமண ஆவிங்க அந்த பொம்பளை ஆவிங்க இருக்குது இல்லை பாப்பார பொம்பளை இங்கே ரொம்ப கொடூரமாக எண்ணத்தில் வாழ்ந்து செத்துட்டா மட்டும் அதுங்க எப்படி நல்லா ஆவிங்களா ஆகும் நீங்கள் சொல் ஒரு மனுஷன் வாழும்போது நல்லவனாக வாழ்ந்தால் தான் சத்தப்புறம் நல்லா ஆவியாவது இருப்பான் பாப்பா அதுங்கள அழும்பு பிடிச்சதுங்க இன்னொருத்தன் முன்னேறக்கூடாதுன்றதில்ல பொறாம பூச்சி பிடிச்சதுங்க இன்னொருத்த யாருன்னா புகழ் வாய்ந்துட்டு ஏசு மாதிரி ரைஸ் பண்ணால் பழியை போட்டு கொலை பண்ணுறது காந்தி நான் காந்தி காந்தியம்னு அவரை சுட்டு கொடுறது அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி விட்டுறது அப்பர் ரைஸ் அவர் கடல் கடலில் தூக்கி போகிறது இந்த மாதிரியான கும்பல் அது அது இன்னொருத்தன் ரைஸ் ஆகிறது வந்து அதுங்களுக்கு பிடிக்க பிடி அதுக்கு வந்து காரணம் தயாரிக்கிறதுக்கு தான் அதுக்கு நேரம் தேவைப்படும் அவங்களுக்கு அவங்க செஞ்சு செய்கிற கொடுமை நியாயமான கொடுமை தான் ஒரு சமாதானப்படுத்தியதுக்காக அந்த காரணம் கண்டுபிடிக்கிறாங்கள்ல அதுக்கு தான் அவங்களுக்கு நேரம் தேவைப்படும் காந்தியை கொண்டது நாயின்னு பாப்பாற பொம்பளை பேசுறது பத்தியா அதே மாதிரி அங்கே போனா இயேசு கொண்டது நியாயன்னு ஒரு கும்பல் இருக்குது என்ன கலிஃபோர்னியாவில் இந்த பாப்பாற கும்பலில் கொஞ்சம் மீந்து கலிஃபோர்னியாவில் இருக்குது அந்த வரிசைர்கள் இருக்கிறாங்க கொஞ்சம் பேர் ஏசு ஒன்னேசு தான் அவர் ஒன்று தூதல்னு பேசுறதுக்கு இன்னும் ஆள் இருக்குது அந்த மாதிரியான ஒரு கும்பல் இது செத்து போச்சுன்னா நீங்க சொல்லுங்க செத்து போனால் எந்த எண்ணத்தில் வளருதோ அந்த எண்ணத்தை கொண்டுதான் அந்த ஆவி பேய் சுத்தி கிடக்கும் புரியுதா இந்த மாதிரி அழும் பூச்சி எண்ணத்தில் செத்து போன ஆவிங்க பாப்பர் ஆவிங்க உங்களுக்கு வந்து எங்க நல்லா ஆவியாக சுற்றுமா இன்னும் கொடூரமாக சுத்தம் இல்லையா ஏன் இப்போ நிறைய கெடுத்து விடலாம் நிறைய எங்க ஒன்னா அவங்களுக்கு செவுறுலாம் தடங்கள் இல்லைன்றாங்க அப்படியே இல்லைன்னு நான்டை போகலாமா வரலாமான்னு நான் ஏற்கனவே திருவையாரில் தான் இந்த மாதிரி பண்ணிச்சு எனக்கு தெரியாது இந்த ஆவி ரொம்ப பேச மாட்டேன் நான் ஏற்கனவே ஜனங்க பயந்து போய் கிடக்குது இப்போ ஏ பி நம்ம வேற ஆவி பூதம் அப்படின்னு சொன்ன இதுங்க அவங்கள வேறு இன்னும் ரெண்டு கிளம்பிட போதே அப்போ பார்த்தாலும் சுவாமி அப்படி எனக்கு ஒரு ஆபி பிடிச்சின்னு இருக்கும்னு நினைக்கிறேன் எதுக்கும் நீங்க ஒரு வேப்பாளையில நாள் அடி அடிங்க என்ன இதெல்லாம் ஆரம்பிச்சிடுவேன் எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை ஏன்னா ஜனங்கள் சொல்கிறது ஆவின்றது என்ன மனுஷனாக இருந்து செத்து தான் நான் உடம்போடு இருக்கிற ஆவி நீ செத்து போன அப்படின்னு சொல்லுங்கள் தைரியமாக அதுங்கிட்ட பேசுங்க நான் நல்லா தான் பேசுகிறதெல்லாம் எல்லாம் சரியாக இருக்கட்டும் ஒரு பக்கம் இருக்கட்டும் சொல்லிட்டு நீங்கள் என்ன இந்த மாதிரி தொல்லை பண்ணிட்டோன்னா அப்புறம் எங்கே போவீங்கன்னு கேட்பான் அதுக்கு எனக்கு தெரியாது நாய் உலகத்தை பற்றி எங்கே போய் ரெஸ்ட் அடிப்பீங்க என்ன அங்கே என்ன பண்ணுவீங்க உங்களால் பேச முடியுமா என்னால் பேச முடியாது எனக்கு என்ன பண்ண எனக்கு அது பயமெல்லாம் இல்லை அதனால் நான் அதெல்லாம் கேட்பேன் நீ இன்னும் எங்களையும் ஆராய்ச்சி பண்ணுறா அப்படிலாம் சொல்லுங்கள் அப்போ என்ன என்ன பண்ண சொல்கிறேன் நீ என்னமோ சொல்கிறேன் எனக்கு பயமும் வரமான்னு ஒரு மண்ணும் வரமா சிரிப்பு தான் வருது சரி உங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம் ஒரு நாலேஜ் தானே சொல்லி நான் புரியுதா ஏற்கனவே சொல்லிக்கிற ஒரு ரெண்டு ஆவிங்க இன்னும் இங்கே இருக்குதுங்க அது நீங்கள் உங்களை இப்படி ஏவி விடுறாங்களே ஏற்கனவே அரவிந்தரானே சொல்லிக்கிறாங்க அந்த ஆவிங்களாம் அப்பாவி ஆவிங்க இந்த இவனுக்கு பிடிச்சி ஏவி அதுங்க அது என்ன சரி தெரியாது அந்த மாதிரி அவங்களும் அதை பிடிச்சி பேசுவாங்களாம் அதனால் எனக்கு வந்து பண்ணும்போது நான் அதுங்களை கேட்டேன் சரி இதெல்லாம் இருக்கட்டும் நீங்கள் வந்து எனக்கு எடுக்க முடியலன்னா நீங்கள் போனீங்கன்னா அந்த உன்னை ஏவி விட்டான்ல அவன் இதே மந்திர சாட்டியில் அடிப்பான்றானு சொல்கிறாங்களே மாதிரிலாம் அடிப்பானா உங்களுக்கு வலியுமா அப்படிலாம் கேட்குறது நான் அதுதான் என்ன நீங்கள் செய்கிறது பாவம்னு தெரியுமா உங்களுக்குண்ணா அவளுக்கு அவங்களுக்கு மேலே செய்யக்கூடாது இல்லை அந்த மாதிரி செஞ்சால் பாவம் தான் நான் செத்துட்டு ஆவியாக அலையிறீங்க எதுவும் ஒரு மோட்சத்துக்கும் போல ஒரு இதுக்கும் போல் இது ஆவியாக அலையிறீங்க இது வந்து பாவம்னு உங்களுக்கு தெரியுமா அவன் எங்களுக்கு தெரியாது உண்மையிலே சொல்கிறேன் அதுங்க நல்லா ஆவிங்க நேராக அந்த ஏவி விட்டான்ல அவங்ககிட்ட போச்சுங்க அதுங்க சும்மா இவ்வளோ வாயிரம் தான் இருக்குதுங்க அதுங்க செத்துட்டோன்னா அவங்க கிட்டே போயிட்டு நான் வந்து நாங்கள் வந்து பாவம் செய்ய மாட்டோம் தாசர்கிட்ட இருந்தால் எங்களுக்கு புண்ணியம் நாங்கள் உங்க கூட இருக்க மாட்டோம் நாங்கள் தாசர் கூட இருக்க போகிறோம்னு அப்போ வந்துதுங்க சார் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்குது ஒரு பக்கம் பண்ணு இருக்குதுங்க நான் வர சொல்லலை நாங்கள் அந்த மாதிரி அந்த ஆவிங்ககிட்ட பேசுனா சிசம்து அதுங்கள நான் தான் சொல்ல ஆவிங்களை கூட திருத்த முடியும் பாப்பார பாவிங்களை திருத்தவே முடியாது அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக வச்சுங்க ஆவிங்க திருந்தி அதுங்க எதை கெடுத்து எழுதி விட்டுறானுங்க பொழுது வந்து ஜன்னல் ஆண்டு அந்த உயரத்தில் நீக்குதுங்க நான் அன்னைக்கு ஏகாதசிக்கு கஞ்சி வச்சு குடித்தம் ஏகாதசிக்கு டிஃபன் சாப்பிட்டு அதுக்கு இதுன்னு அதுவும் கிராண்டா சாப்பாடாகி போகுது ஏகாதசி வருதம் என்ன என்னடா சொல்லிட்டு அதெல்லாம் வானான்னு சொல்லிட்டு இவரை கஞ்சி வச்சு குடியெல்லாம் கூட அவள் கரெக்டாக அங்கே வந்துருக்குது போது அந்த ஜன்னலாண்டை வந்து கிச்சனாண்டா பேசிக்கிதுங்க கஞ்சி குடிக்கும் தனியாக ஆவி இவரை தனி தனி ஞானி அதுங்க தான் ஆவி கஞ்சி குடிக்கும் தனி ஞானி இவரை நாம் என்ன செய்து விட முடியும் அதுங்களுக்குள்ளே பேசிக்கிதுங்க அது ஒன்றும் செய்ய முடியாதுன்னு அதில் எதை தெரிஞ்சு போகுது எனக்கு ஆச்சரியம் வந்து என்னடா இது ஜன்னலாண்டா அப்போ இன்னமும் செய்ய வந்துக்குதுங்க அப்போ என்ன சொன்னேன் அதான் செய்கிறீங்களே கை காலெல்லாம் வலிக்குது இல்லை அந்த மூட்டு வலி இதெல்லாம் இருக்குது ஏஜ் ஆகிறது இது அதெல்லாம் நீங்கள் செய்கிறது தானு கேட்டேன் அதுவும் இல்லை குடலில் உருவி மாலையாக போட்டுக்கிற அளவுக்கு செஞ்சு அமிச்சுக்கிறாங்க எங்களுக்கு அப்போ அவங்கதான் இல்லை அதுக்காக சொல்லுதுங்க குடலில் உரிமையாள அவன் எவ்வளோ கொடூரமானவும் பாரு அவனுடைய கொடூர எண்ணத்தை அந்த ஆவி மேலே ஏற்றி அனுப்புறது இதுதான் அதனால தான் அந்த மந்திரவாதி அவள் இதுகிட்டலாம் போகாதீங்க அவனுங்கெல்லாம் மோசமானவனுக்கு அவனுங்க செத்து அவன் சுண்ணாம்பாறானுங்களோ நரகத்துக்குறாங்களா யாருக்கு தெரியாது எல்லாம் ஆனால் இதுங்க பாருங்க என்கிட்ட சொல்லுது உடல் ஊறி மாலை போட்டாலும் அளவுக்கு அவன் செஞ்சு அமைச்சர் அவர் அவரு இவரு அதெல்லாம் நம்ம பிரம்மேந்திரனுடைய நண்பர் ஐயா ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாருல அவர் இந்த மாதிரி எல்லாம் செய்வாராம் கேரளா மாந்திரங்களை வச்சு அவர் பவானி அவள் பண்ணிக்கணு எல்லாம் பண்ணிட்டு போகிறான் பிராமணர் சுத்தமாக மோசமான கும்பல் அது புரியுதா அடுத்தவங்களை அழுகினா குஷியாக இறங்கிங்க அவங்க அதெல்லாம் பார்த்தா நடக்காது அப்படியே அதெல்லாம் செஞ்சுன்னே இருக்கு ஆனால் இது எனக்கு புது அனுபவம் நீங்கள் இந்த மாதிரி எங்கன்னா கேள்விப்பட்டுக்கிறீங்களா ஆவி கூட பேசி அதுங்க உண்மையில எனக்கு நான் கேஷுவலாக நான் பான்னு கஞ்சி குடிச்சின்னு தான் இதுக்குன்னா இந்த மாதிரி பண்ணுங்க சரி பேசி பார்க்கலாம் சொல்லிட்டு நீ இதெல்லாம் கேட்டேன் போனால் உங்களை அடிப்பானா செய்ய முடியலன்னு தொடு தண்ண கொடுப்பானா அப்புறம் எங்கே இருப்பீங்க நீங்கள் அதுக்கப்புறம் எந்த இடத்துல உங்களுக்கு தனியாக இடம்லாம் இருக்குதா இருக்கிறதுக்கு இது மாதிரிலாம் அதுக்கிட்ட கேட்குறது அதுங்க ஆனால் அதுக்கெல்லாம் பேர் சொல்லுங்க உங்களையே போட்டு ஆராய்ச்சி பண்ணுறேன் சொல்லிவிட்டு உண்மையெல்லாம் அங்கே போய் சொல்லியே தாசு தாசு கிட்ட இருந்தால் தான் புண்ணியம் நீ எங்களை பாவம் செய்யற இனிமேல் நான் இங்கே வரமாட்டோம் நாங்கள் தாசர்கிட்ட விரும்ப போகிறோம் சொல்லிட்டு வந்துடுச்சுங்க சார் அதுங்க ஸ்வீன்னு நான் கூப்பிடலாம் நிம்மதியாக இருக்குது அதுங்க பாட்டுன்னு என்ன என்ன ஆனால் இங்கே இருந்துக்கிறோம் ரொம்ப வெளியில் சொல்லாதீங்க அப்படின்ட்டு அதுங்க பண்ணு நல்லாயிருக்கு நம்மக்கிட்டே வந்தவங்களே சில பேர் அவங்க மறித்தோன்னா அதுக்கப்புறம் அவங்க காண்டாக்ட் பண்ணி சொல்கிறாங்க ஆசிரமம் பார்க்குறதா தெய்வீகமாக ஒளிமயமாக இருக்குது ரெண்டு பேர் சொல்லிக்கிறேன் மறை மறைந்த பேர் அவங்க ஆவி இதுவாக போயிட்டு அவங்களும் இங்கே தான் இருக்கிறாங்க நான் இங்கே இருக்க புறைய என்ன அமிச்சுட்டே அதை அப்படின்னு இருக்கிறாங்க சரி அதனால் என்ன அதில் அவங்க அத்தனை வருஷம் ஆகிப்போச்சு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு அவங்க பான் இருக்கிறேன் அது தனி அதெல்லாம் விடுங்க இப்போ இந்த இந்த அரிசி இந்த சாப்பாடு நான் எனக்கு தெரியாமலே நான் அதை எடுத்து காமிச்சா போடல அப்போ இந்த பாப்பாறை ஆவிங்க என்ன சொல்லுதுங்க என்கிட்ட வந்து பொம்பளை ஆவிங்க ஆ நல்லா பிரியாணி சாப்பிட்ற நல்ல ரெண்டு நாளா எனக்கு ஒன்றுமே புரியல என்னடா பிரியாணி சாப்பிட்றோம் ரொம்ப சாதா சாப்பாடு தான் சாப்பிட்றோம் அது ஒண்ணு லெமன் பிஞ்சு லெமன் சாதம் நவராத்திரியா இருக்குது ஏன்னா ஒரு தயிர் மட்டும் போட்டுன்னு கேரட் கட் பண்ணி போட்டு லைட்டா சாப்பிட்றோம் ஆனா இதுங்க என்ன பண்ணுதுன்னா ரெண்டு நாளாக ஆ நல்ல பிரியாணி அந்த புழு பிரியாணி சாப்பிட்றோம் அதுக்கு அதுக்கு பூச்சி அது பிரியாணியா ஏன் இவ்வளோ சொன்னதுங்க அந்த சா அரிசியில் பூச்சி இருக்குது நீ அதை சாப்பிட்ற அதனால் அது சாப்பிட அப்படி இல்லை சொல்லணும் அது நல்ல புத்தி இருந்தால் அப்படி சொல்லும் இப்படி சொல் எனக்கு வந்து அந்த பூச்சியெல்லாம் பார்த்தோன்னே ஒரு செகண்டில் புரிஞ்சு ஆஹா இதாண்டா இதுங்க வந்து பிரியாணி சாப்பிட்ற நக்கல் இல்லை எவ்வளோ நக்கல் கிண்டல் இதுங்களை எது என்ன உங்களுக்கு புரிந்தா ஏன் நான் வந்து இடையூறு காப்பு படிக்கிறேன் புரிதா ஒன்று எல்லாம் நினச்சிக்கிறாங்க அது ஏதோ ஃபார்மாலிட்டிக்கு அது பாப்ப மந்திரம் வர மாதிரி ஓதிக்கணும் போது அப்படிலாம் இல்லை அது சொல்ல இது மாதிரிலாம் இருக்குதுங்க எனக்கு அது தெரிஞ்சுக்கிற நிலையில் இருக்கவே நான் எனக்கு தெரியுது உங்களுக்கு வந்து தெரிஞ்ச நிலையில் இல்லை உங்கள் வீட்டில் என்ன ஒரு பையனை பேரனை பேத்தி மெதுவாக ரேஸ் ஆகி ஒரு பெரிய ஆஃபீஸர் லெவலுக்கோ பெரிய லெவலுக்கோ வரும்போது இதுங்க அவன் அவனை அவனுக்கு அடுத்ததாக இருக்கிற பாப்பனை வர விகத்துக்கான வேலையை செய்யும் தவிர சைக்காலஜிக்கெல்லாம் அட்டாக் பண்ணி என்னென்ன தெரில திடீர்னு உடம்பு தட தட திடீர் என்னாலும் அதை கம்ப்ளீட் முடியல அந்த மாதிரிலாம் ஆக்கி விடணும் புரிய அது ரொம்ப முக்கியமான இந்த பிராமணாவியுடைய ஒரு காப்பு இந்த மாதிரி சொல்லுதுங்க ஆரம்ப பார்த்தா காலையில் வயிறு கைட்டு கைட்டு உள்ள இதெல்லாம் இருக்குது பொழுது இன்னைக்கு காலையில் கைட்டு விட்டு காலையில் ஆர்மோனியம் எல்லாம் அப்புறம் சோஃபாவில் அப்படியே இருந்தால் அதுக்கப்புறம் அம்மனுடைய இந்த இதே மின்னியும் அதே தான் ஃபுட் பாய்சன் ஆகிட்டு நான் டயர்டாக சாய்ந்த தான் அந்த சைக்கிக் மைண்டில் அம்மன் தொடர்பு கொண்டு என்ட்ரா தர்மஸ் மாத்திரை சொன்னோம் மூணு வாட்டி சொன்னாங்க ஞாபகம் வச்சுக்கோ ஞாபகம் அப்புறம் என்ட்ரா தர்மஸ் மாத்திரையாக இருக்கும்போது எழுதி கொடுத்தா மஞ்ச மாத்தக்கா அப்போ இங்கிலீஷ் தெரியுமா தெரியாதா உங்களுக்கு டெஸ்ட்டு குயிஸ் இல்லையா இங்கிலீஷ் தேடா இங்கிலீஷ் மாத்திரையே தெரியுமா சொல்கிறாங்களே எழுதி கொடுத்தா ஒரு போனால் நல்லா உடனே மாறி மாலைக்காலையும் போயினேங்கிறானே அதை படிக்கணும்ல ஆங்கிலமா மாத்திரையின் பெயரை சொல்லி குணப்படுத்தி சபரி யாத்திரை கருவளையொலியை போட்டி போட்டிங்க ஒவ்வொன்று தினாலும் ஒவ்வொரு பெரிய கதை இருக்குது சார் நீங்கள் ஒன்று சாதாரணமான எழுதி ஆனால் போட்டுட்டு போனீங்களா அப்படி இல்லை ஒரு ஒருத்தின்னாலும் ஒரு ஒரு அம்மனுடைய விளையாட்டு இருக்குது இப்போ இதுக்கு என்ன விளையாட்டு எழுத போகிறேன்னு தெரில இதே மாதிரி டயர்டாக உடனே அதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த அநேகமாக ஒரு பரிவார தேவதையாக தான் இருக்கும்பொழுது வந்து கஞ்சி ஃபார் காஃபி அம்மா செய் சொல்லிட்டு மார்ந்த நான் காஃபியோட குடிக்கல காலையில் டயர்டாக இருக்குவேன் ஒன்றும் சொல்ல கஞ்சி ஃபார் காஃபி அம்மா செய் அம்மா சொல்கிறாங்க கஞ்சி குடி காஃபி குடிக்காதேன்னு சொல்லு மார்ந்தி அப்புறம் எட்டு மணி ஆயிடுச்சு அப்புறம் கண்ணை தான் வந்து அதுக்கப்புறம் அருவூட்டு மாவு கொஞ்சம் வந்து அறுவூட்டு கஞ்சி போட்டு குடிச்சு அப்புறம் செருமின் மேலே டெய்லியே காலையில் காஃபி குடியாமல் இந்த மாதிரி ஒரு சத்து மாவு கஞ்சி இந்த மாதிரி எதனால் குடிக்கலாம் அது ஒரு உபதேசமாக அப்புறம் அந்த என்ட்ரா தரபு மாத்திரை வந்த அப்புறம் அந்த அதை கொஞ்சம் வாயினர் சொல்லி என் சொன்ன உடனே அப்புறம் வாயின்னு வந்தோடனே அந்த ஒரு மாதிரியும் போட்டுக்கினேன் சரி ஆகிடுச்சு புரியுது உங்களுக்கு இப்போது ரெண்டு விஷயமும் இன்னைக்கு வகுப்பில் நான் சொல்லணும்னு நினச்சி ஏன் பிராமணாவின் இடையே ஒரு காப்பு படிக்கணும் நல்லா புரிஞ்சிச்சு அவங்களுக்கு உங்களுக்காக வந்தா உங்கள் குழந்தை குட்டியெல்லாம் ஏன்னா இது பெரிய புறையோடி போன தீமையாக இருக்குது பிராமண தீமை நீங்கள் அவங்களை பிடிச்சி சொல்லி அவங்களை திருத்தி அது யாருன்னா பண்ணிக்கிட்டோம் சாமி என்னை விட்டுருங்கன்ற நான் பெரியவங்க என்ன சொன்னேன் பெரியவங்களை பெரியவங்க வந்து பிடிச்சி கிழின்றாங்க அவ்வளோதான் கிழி நல்ல பிடிச்சி கிழி ஒன்று விட்டால் ஆள் கிடையாதுன்றாங்க இப்போ ஆவி உலகம் வரைய கிழிக்கிறேன் நான் தெரியாது ஆஹ் நீங்க ஆனால் இந்த ரெண்டு விஷயம் நீங்க வந்து புரிந்து கொள்ள வேண்டும் லைஃபு கடவுள் சாமி பூதம் கும்புறதுன்றதுல சாதனை விஷயமே கிடையாது அது உள்ள பாப்பாங்கையிலே எல்லாம் போயிடுவேன் அந்த பாப்பா ஆவிங்க செய்கிற அந்த இடக்கெல்லாம் நம்மளுக்கு தகவலே வராது தெரியுதா வரலார் மாதிரி இருக்கிறவங்க ஒதுங்கி போய்டாங்க ஒதுங்கி போய் ஜோதியின் காலம் பின்னு கிட்ட ஒம்படிக்க முடியாதுன்னு அருபெருங்க ஜோதி சொல்லி தனிப்பெருங்கருன்னு சொல்லி இந்த மந்திர மாயம் இதெல்லாம் தூரம் கேட்டு என்ன ஜீவகாருண்யமே மோட்சத்தின் திறவுகோள் அதனால் உயிரில் இடத்தில் அன்பாயிரு சொல்லிட்டு அவங்க தனியாக கூட்டுன்னு போய்டாங்க பிரித்து அவங்க தனியாக கூட்டு போய்டு நான் என்ன பண்ணுறேன்னா இது உள்ளே போராடுறோம் போய் அம்மனை விடணும் அம்மா இவ்வளோ அருள் செய்கிறாங்க இதே உடம்பு செல்லுமே டயர்டாக இன்னைக்கு படுத்துக்கிறேன் வந்து கஞ்சி பேர் சரி காஃபி குடிக்காமல் கஞ்சி குடிச்சிட்டு அந்த மாத்திரை திரும்பி வர சொல்லி சாப்பிட்டோன்னே நல்லாயிடுச்சு தெரியா அப்போது நான் அம்மனை எப்படி விடுவேன் இல்லையா அம்மனையும் நான் இதையும் நான் பிடிச்சி வச்சுனுக்கிறேன் இப்போ ஐயார் அப்பன் அங்கே அதட்டி அந்த காவி அந்த சிவபூத கணம் என்னை காப்பாற்றலைன்னா உண்மையிலேயே உங்களுக்கு தெரியாது அந்த அந்த அவஸ்தை இருக்குது ரொம்ப தவிச்சு போய் உட்காந்துரு தனியாக உட்காந்துறன் வந்து மரட்டு மரட்டு ஆவி மரட்டுறதுல அப்போ தான் பார்த்து நான் வரக்கூடாது வர நீ வந்து பிராமணும் திட்டுறீ பிராமணு அந்த அம்மன் சென்மே உட்காந்துக்கிறேன் என்னடா இதே சொல்லிட்டு நம்ம மணிகாண்டனை தான் அமிச்சு கையை காசு எட்டு மரவாட்டி இவங்க அந்த சிவன் சுற்றி நின்னுக்கிறாங்க தட்சிணை போகிறதுக்கு ஒரு பத்து ரூபாய் வாங்கி வாப்பான்னு அவனை திரும்ப கடைக்கூடன்னு ஓடினான் அப்போ அந்த தனியாக மரும மட்டுமற்ற கம்முனவான இப்போ என்னடா உள்ள போகிறதா வானாவா இது கொடுமை கொடுன்னு ஒரு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடும்ப தலைவரிசி ஆடி நின்றா அதுதான் அங்க பார்த்தேன் அடப்பா இதான் சொன்னாங்க ஒருத்தர் அங்க ஒரு கொடும்ப தலை விரிச்சின்னு நீ உரவுடது நீமணன் நீ திட்டுறவங்க பிராமணன் ஆனால் எதிர்பார்க்கவே இல்லை அப்போ தான் அந்த விண்ணுலகம் அவங்க பார்த்து எல்லாமே டுவெண்ட்டி ஒரு வருஷம் நம்மள பார்த்தீங்கன்னா அதனால தான் நான் நிறைய முறை சொல்லு கடவுளர்களின் செல்ல குழந்தைய ஆகிட்டேன் நான் ஒரு கடவுள் ரெண்டு கடவுள் இல்லை கடவுளர்களின் செல்ல குழந்தை இல்லைன்னா ஒளிமையாக செஞ்சுருக்க முடியாது அப்போ தான் அந்த சிவபூத்தி எடுத்துன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐயாரப்பன் கோயில் போனால் பாருங்கள் அந்த அம்மன் கோயிலுக்கு அந்த அர்த்தம் மட்டும் நல்ல நல்லா உயரமாக இருக்கும் மே நல்ல உயரம் அவ்வளோ உயரத்துக்கு அந்த சிவபூத அடியார் கோலத்தில் தான் நல்லா அழகாக இருக்கிறாரு நீங்கள் சிவப்பு அப்படியே கும்போச்சு நீ அதெல்லாம் போட்டுக்கிறாங்களா அப்படிலாம் நினச்சிக்காதீங்க நல்லா அழகான மனித உருவம் தான் ஒரு பார்த்துனே இருக்கிறாங்க போல தவங்க இவ்வளோ போட்டு வந்து தொல்லை பண்ணு ஒரு அதட்டல் தான் ஆ இன்னொரு அதற்றல் போட்டு இறக்கிட்டா போல அது பயந்து போய் உயிரம் தூண்டு ஒரு ஒளிப்புலி மாதிரி தூண்டாகுது அது அந்த ஆவி அப்பயும் அதையும் தான் பார்த்தேன் நான் போய் பயந்து போய் அப்புறம் அது கிட்ட தாசரால நான் உன் கண்ணில் பட வேண்டியதாக போச்சு தான் சொல்கிறேன் பாப்போரம் பெரிய தெய்வீக ஜாதி ஜாதினா அங்கே பூஜை பண்ணியிருந்து செத்து செத்து பண்ணாவியா இருக்கும் அதனால தான் அந்த கோயில் உள்ள வர முடியுது ஆனால் இது வரைக்கும் அது கண்ணில் படலையே சிவபூதை இந்த அப்போ தான் எனக்கே புரிஞ்சுது தாசரால நான் உன் கண்ணில் பட வேண்டியதா போச்சு அப்போ அவங்க அவங்க கண்ணில் படுறது அவங்க தரிசனம் எல்லாம் பெரிய விஷயம் அந்த பாப்பாவை இவங்களாம் காசுக்கு பூஜை பண்றோம் அவ்வளவுதான் அதுல இந்த மாதிரி திமுறோட அடியார்களை வேற மிரட்டுறான் அவங்க இல்ல அந்த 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 என்னை டைம்லி ஹெல்ப் பண்றாங்களே அந்த நேரம் எனக்கு எப்படி இருந்து தெரியுமா அந்த இடஞ்சல் ஒரு அதட்டி விரட்டணுன்னு அவ்வளவு சந்தோஷமா இப்படி ஒரு உதவி நம்மளுக்கு எங்கு எங்குமே கிடைக்காதடா எங்க போய் நான் சொல்லுவேன் இல்லையா யார்கிட்ட இது உதவி இந்த ஒரு செகண்ட் நான் அதட்டிட்டு நீங்கள் வாங்க தாசுரம் இல்லை அவ்வளோதான் நீங்கள் வாங்குறதா அப்போதான் எனக்கு இந்த எடுக்கிறாசர பேரு பதிவாயிட்டு இது எல்லா இடத்துல இங்க தான் இந்த அசுரம் கூப்பிட்டா தாச வாசண்டிக்கு என்ன நடந்து அசுரம் கூப்பிடு தாசன் தான் கூப்பிடுறோம் விளையாட்டா வச்சுக்கணும் அப்புறம் அதுல இருந்து எல்லா இடத்துலயும் தாசர் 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 வாங்க உள்ள சொல்லிட்டு அப்புறம் போய் அம்மனு அதுதான் இங்க சொல்றோம் பிராமணா இடையூறு செய்த பிராமணா அதை எட்டி உள்ளே வரும் அழைத்தவழிய அறம்பளர்த்த நாயகி உடன் வரை அந்த அம்மா அம்மை பேர் அறம்பளர்த்த நாயகி அவங்க அந்த சன்னிதெல்லாம் நான் உட்காந்துக்கிறேன் அவங்க அமிச்சாங்களா சிவன் அமிச்சாரல் அவரே வந்து ஒன்றுமே தெரியும் ஒரு அதிட்டல் போட்டுட்டு அது தருத்திட்டு அதுக்கப்புறம் அதனால் இந்த இந்த முக்கியத்துவம் இங்கே பிராமணாக இடையூறு காப்புன்றது எதுக்காக இன்னி வரைக்கும் அது எனக்கும் எப்படி இந்த பிராமணா ஆவிகளுடைய இடைஞ்சல் இருந்து நீங்களாம் உண்மையிலேயே உங்களை நீங்களாம் காப்பாற்று படணுன்னு நான் உண்மையிலேயே நினைக்கிறேன் ஏன்னா உங்களுடைய குட்டி பேரம்பேத்தி இதுங்க முன்னேறும் போது இதுங்க எல்லா இடஞ்சலையும் செய்யுங்க வாழும்போது அப்படி செய்கிறதுங்க இடைஞ்சல் செய்கிறதுங்க செத்த உடனே இன்னும் இதுவாக இடைஞ்செல்லாம் செய்யும் அதனால் திருமூலர்னா திருமூலார் தான் பாப்பனை கருவார் விடாதேன்னார் இப்போ அது செத்து அதில் கருவாரு விட போய் தான் செத்து போன பாப்பாரா அங்கே உள்ளே வந்து என்ன என்னை இல்லை அவள் விடாமல் இருந்தால் அவ்வளோ விஷயம் இருக்குது உள்ள ஆன்மீகன்றது நீங்கள் நினைக்கிற மாதிரியே அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது அது உள்ள பாப்பார தீமைன்றது ரொம்ப பயங்கரமான தீம் ஏன்னா நம்ம எதாவது ஒரு திக்கோட தெய்வமே துணைன்னு எங்கேயாவது போய் நம்மளுக்கு ஏதாவது உதவி போனோம்னா அந்த சாமிகிட்ட தான் பிடிக்கிறோம் சாமி கிட்டேயே இவ்வளோ இடைஞ்சல் அவனுக்கு வச்சுக்கிறானுங்கன்னா நம்ம வேற எங்கே தான் போகிறது இப்போ மாதிரி வெறுத்து போய் ஒதுக்கிட்டு அவர் தனியாக போயிட்டார் இப்போ என்னால் அப்படி போக முடியாது நம்ம சாமி நம்ம குமரம் போராடினே இருப்போம் என்ன ஏதோ ஒரு காலம் வந்ததுன்னா இந்த பாப்பார கும்பல் இதோட அட்டு விழியும் இதுங்க அட்டு விழியும் எல்லாம் ஒழிஞ்சிதுன்னா அதுக்கப்புறம்தான் நாடு வந்து சுவிட்சுமடை பொழுது வழக்கம் போல் ராமநாம பஜனை செய்து விட்டு பூஜையை ஆரம்பிக்கும்